இது போல் வந்து மணி கட்டணும் அப்படின்னா வந்துட்டு ஒளிச்சேர்க்கைங்கிறது நடக்கணும். அப்போ வந்துட்டு உங்களுக்கு நிழல் எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு வந்து வெளிச்சமும் வந்து தேவைப்படுது. அது இதை கீழே விட்டோம்னா இது இப்படியே புஷ்ஷாட்டம் படர்ந்து கிடக்கும். நம்ம நிறைய காணொலிகளில் வந்து பார்த்துருப்பீங்க. அதிகப்படியான வந்து கிட்டத்தட்ட ஒரு 1.5 அடி 2 அடி அகலத்துக்கு பார்த்தீங்கன்னா வந்து புஷ்ஷாட்டம் வந்து கிடக்கும். அப்படி புஷ்ஷாக கிடக்கக்கூடாதுங்கிறதுக்காக நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். இங்கிட்டு வேலைக்கு காமிங்கள எப்படி எடுத்து கட்டியிருக்கோம் பாருங்க. இதை வந்து கீழே இருந்தே இப்படி கட்டிட்டு வரும்போது என்னாகும், அடித்தூர் பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு பறக்குதுண்டு, இந்த அளவுக்கு வந்து அடித்தூர் வந்து பருத்து வரும். இப்படி அடித்தூர் பருத்து வரும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்துட்டு நிறையா வந்து மல்டிபிள் பிரான்ச்சஸ் வந்து உருவாகும். கொடிமிளகை பொறுத்தளவுக்கு மரத்தில் ஏற்றி போகிறனால 15 அடி 20 அடிக்கு மேலே போயிருங்களா. அப்போ நம்ம ஏணி போட்டு மேலே ஏறி எடுக்கிறதுக்கு வந்து சிரமமாக இருக்கும். ரெண்டாவது வந்து நம்ம வந்து களைச்சி விட்டு களைச்சி விட்டு வந்து பார்க்கணும். இல்லை அப்படின்னா வந்து பழுத்துருச்சுன்னா கீழே வந்து கொட்டிடும். இப்போ எள்ளு கொட்டிடுச்சுன்னா எப்படி பிறக்க முடியாதோ அதே மாதிரி மிளகு பழுத்து கொட்டிட்டா கீழே வந்து படுக்க முடியாது. இவ்வளோ நாள் நம்ம வந்துட்டு எதுக்காக வந்து நம்ம அறுவடை கொண்டு வந்தோமோ அது வந்து நமக்கு வந்து பயன் தராம போயிடும். அப்போ இது போல் எடுத்துக்கட்டுறது மூலியமாக என்னாகும், எங்கே பழம் பழுத்துருக்குங்கிறத நாம் இப்படி நின்றுக்கிட்டே பார்த்துக்கிட்டே போயிடலாம். அனைவருக்கும் வணக்கம். uzhavi ஆர்கனைசேஷன்லேருந்து நான் உங்கள் தினேஷ்குமார். நாம் சொல்லியிருந்தோம், செடி மிளகு வந்துட்டு 2 வருடங்களுக்கு பிறகு அல்லது 1.5 வருடங்களுக்கு பிறகு செடியினுடைய வளர்ச்சியை பொறுத்து வந்து ஏதாவது ஒரு குச்சியோ அல்லது ஒரு கம்போ நாம் வந்து கொடுத்து நாம் கட்டி விடணும். காரணம் வந்து அதனுடைய பக்க கணுவு கணுவுக்கு பார்த்தீங்கன்னா வேர் வந்து இறங்காது. அப்படி வேர் இறங்காததுனால பார்த்தீங்கன்னா அது வந்து எந்த விதமான பிடிமானமும் இல்லாமல் இருக்கும். காற்றுல அதிகப்படியான வந்து ஷேக் இருக்கும் அப்படின்னு நாம் வந்து சொல்லியிருந்தோம். அதை வந்து நம்மளுடைய ப்ரொடக்ஷன் செக்டாரில் வந்து பார்த்தீங்கன்னா எப்படி வந்து உங்களுக்கு வந்து வளர்க்குறது அப்படின்னு நாம் வந்துட்டு க்ரோ பேக்லேயே பார்த்தீங்கன்னா வந்துட்டு 2 ஆண்டுகளுக்கு மேலே 5 வருஷ செடி இப்படிலாம் நாம் வந்து வளர்த்து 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 வச்சுருக்கோம். எதுக்கான்னு சொல்லி கேட்டிங்கன்னா உங்களுக்கு வந்துட்டு ஒரு கவருக்குள்ளே வைக்கும்போதே எந்த அளவுக்கு வந்து வீரியமாக வந்துட்டு நம்ம உரம் மேலாண்மையும் நீர் மேலாண்மையும் சரியாக பண்ணோம் அப்படின்னா எந்த அளவுக்கு வந்து அதிகப்படியான மகசூல் கிடைக்குது. அப்போ இதே செடியை நீங்கள் வந்து தரையில் வந்துட்டு வெயிலும் நிழலும் கலந்த மாதிரி இடத்துல வந்து நீங்கள் வந்து சாகுபடி பண்ணும்போது நம்மளுடைய அறுவடை வந்து எப்படி வந்து தொடர்ச்சியாக இருக்கும் அப்படின்னு பற்றி நம்ம வந்து நிறைய காணொலிகளை நம்ம சொல்லிக்கிட்டே இருந்தோம். இப்போ இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா எப்படி வந்து கொடிகளை வந்து எடுத்து கட்டுறது, ஃபீல்டில் எப்படி எடுத்து கட்டுறது அப்படின்னு சொல்லி நம்ம வந்து காமிச்சிருந்தோம். 3 குச்சிகள் ஊண்டி நம்ம எப்படி எடுத்து கட்டுறது. அதுக்கு பதிலாக குச்சி தான் ஊண்டணும்னு இல்லை, வெறும் பைப்பு பார்த்தீங்கன்னா தெரியும், வெறும் பிளாஸ்டிக் பைப்பு மட்டுமே கூட ஊண்டி நாம் வந்துட்டு இந்த கணுவு கணுவுக்கு வரக்கூடியதெல்லாம் வந்து எடுத்து எடுத்து மேலே கட்டலாம். எதுக்காக வந்து இந்த மாதிரி எடுத்து கட்டணும், எடுத்து கட்டாமல் அப்படியே வந்து புஷ்ஷாகவே விட்டுறலாமே அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா எந்த அளவுக்கு வந்து சூரிய ஒளி வந்துட்டு உங்களுக்கு வந்து இந்த பால் பூவாக வந்திருக்கு, இந்த பால் பூ வந்து இது போல் வந்து மணி கட்டணும் அப்படின்னா வந்துட்டு ஒளிச்சேர்க்கைங்கிறது நடக்கணும். அப்போ வந்துட்டு உங்களுக்கு நிழல் எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு வந்து வெளிச்சமும் வந்து தேவைப்படுது. அதே மாதிரி உங்களுக்கு வந்து காத்தோட்டம்ங்கிறதும் பார்த்தீங்கன்னா வந்துட்டு ரொம்ப அவசியமாக வந்து தேவைப்படும். எந்த அளவுக்கு வந்து காத்தோட்டம் இருக்குதோ அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பக்க கணுக்கள் வந்து இந்த மாதிரி உங்களுக்கு இலைகளோட பிரிகள் வரும்போது பக்க கணுக்களும் அதாவது பக்க கிளைகளும் பார்த்தீங்கன்னா தொடர்ச்சியாக வந்து பிரிய ஆரம்பிக்கும். அதிகப்படியான பக்க கிளை உருவாக்க என்ன ஆகும்னு சொல்லி கேட்டிங்கன்னா அதிகப்படியான மகசூல் வந்து கொண்டு வரும். இப்போது இந்த செடியை பார்க்கலாம். இது 1.5 வருஷம் ஆகுது.
இதை எடுத்து கட்டியிருக்கு. இதில் எந்த அளவுக்கு வந்துட்டு உங்களுக்கு வந்துட்டு நாம் சொல்லியிருந்தோம் பார்த்தீங்களா, அறுவடைக்குரிய மிளகுலேருந்து பால் பூக்கள்லேருந்து ஒரு இலைக்கு இன்னொரு இலைக்கு இடையில அடுக்கடுக்காக அடுக்கடுக்காக பார்த்தீங்கன்னா வந்து பிரிகள் வந்து இறங்கிட்டே இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லியிருந்தோம். ஒவ்வொரு இலைக்கும் ஒரு பிரி வந்து இறங்கும்னு வந்து நாம சொல்லியிருந்தோம். இது எப்படி இறங்குன்னு பார்த்தீங்களா? அப்போது மிளகு பொறுத்தளவுக்கு ஒன்றே ஒன்று தான், உங்களுக்கு வந்துட்டு நாம் என்ன மாதிரி வந்துட்டு உர மேலாண்மை கொடுக்குறோம் அதை பொறுத்தா வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து தொடர் அறுவடை இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா தெரியும், ஓராண்டுகள் ஒரு வருடத்தில் இது வந்து பார்த்தீங்கன்னா தெரியும். இது போல் வந்து பைப்பு உண்டி, இது எதுக்காக இந்த பைப்பு அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இப்போது நாம் இதை கீழே விட்டோம்னா இது இப்படியே புஷ்ஷாட்டம் படர்ந்து கிடக்கும். நம்ம நிறைய காணொலிகளில் வந்து பார்த்துருப்பீங்க. அதிகப்படியான வந்து கிட்டத்தட்ட ஒரு 1.5 அடி 2 அடி அகலத்துக்கு பார்த்தீங்கன்னா வந்து புஷ்ஷாட்டம் வந்து கிடக்கும். அப்படி புஷ்ஷாக கிடக்கக்கூடாதுங்கிறதுக்காக நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், இங்கிட்டு வேலைக்கு காமிங்களேன் எப்படி எடுத்து கட்டியிருக்கோம் பாருங்க. இதை வந்து கீழே இருந்தே இப்படி கட்டிட்டு வரும்போது என்னாகும், அடித்தூர் பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு பறக்குதுண்டு, இந்த அளவுக்கு வந்து அடித்தூர் வந்து பருத்து வரும். இப்படி அடித்தூர் பருத்து வரும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்துட்டு நிறையா வந்து மல்டிபிள் பிரான்ச்சஸ் வந்து உருவாகும். அந்த மல்டிபிள் பிரான்ச்சஸ் கூட பார்த்தீங்கன்னா புது பூக்கள் வந்து உருவாகும். இதில் அறுவடைக்குரிய மிளகு இருக்கும். இதெல்லாம் இப்போ அறுவடை எடுத்த தொடர்ச்சியாக வந்து அறுவடை எடுத்துக்கிட்டு இருக்க செடி. இதில் பார்த்தீங்கன்னா தெரியும் எந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு வந்து பூக்களும் பிரிகளும் வந்து இறங்கியிருக்கு அப்படின்னு சொல்லி தெரியும். அப்போது இந்த மாதிரி வந்து ஓராண்டுக்கு பிறகு நாம் வந்து ஒரு குச்சி உண்டியோ ஒரு பைப்பு உண்டியோ ஒரு கம்பி உண்டியோ ஒரு கல் உண்டியோ நாம் எடுத்து கட்டுறோம் அப்படின்னா, எடுத்து கட்டுறதன் மூலியமாக என்னென்ன மாதிரியான நன்மைகள் வந்து நமக்கு வந்து கிடைக்கும் அப்படிங்கிறதுல இப்போ நீங்கள் வந்து பார்க்கலாம். இப்போ கவரில் வச்சு ஒரு 1.5 வருஷத்துக்கு மேலான செடிகளை நீங்கள் வந்து பார்த்தீங்க. இது கவர்லேயே வைக்கல, இது வந்து மண்ணிலே வந்து பார்த்தீங்கன்னா நடவு பண்ணியிருக்கோம். மண்ணிலே நடவு பண்ணி உங்களுக்கு கவரில் இருந்ததை விட பார்த்தீங்கன்னா மண்ணில் நடவு பண்ணும்போது அதை விட அதிகமான பூக்கள் வந்து உருவாயிருக்கும் பாருங்க. தொடர்ச்சியாக வந்து பூக்கள் வந்து வந்துக்கிட்டே இருக்கும் பாருங்களேன். எதுக்காக வந்து இது போல் வந்துட்டு தரையில் வந்து கவர்லையும் பண்ணுறோம், க்ரோ பேக்லையும் பண்ணுறோம், மண்ணிலையும் பண்ணுறோம், ஊடு பயிராக பண்ணுறோம். ஏன் எதுக்காக வந்து இத்தனை டெமோ வந்து காமிக்க வேண்டியது இருக்குன்னு கேட்டிங்கன்னா, எல்லா வகையான சூழ்நிலையிலுமே பார்த்தீங்கன்னா மிளகு வந்து நம்மளால் வந்து கொண்டு வந்துட முடியும், உருவாக்கிற முடியும். அடுக்கடுக்கான பக்க கிளைகளை பக்க பிரிகளை வந்து உருவாக்கிற முடியும். ஒரே ஒரு கிளைக்கு மட்டும் பாருங்களேன், மேலே ஒரு கிளையில் இந்த ஒரு கிளை, இந்த ஒரு கிளையில் 1 2 3 3 கிளைகள் வந்து உருவாக்கியிருக்கு. 3 கிளைகளில் பார்த்தீங்கன்னா இந்த ஒரே ஒரு கொத்தில் மட்டும் பார்த்தீங்கன்னா குறைஞ்சது வந்து ஒரு 20-30 பூக்களுக்கு மேலே இருக்குது. அப்போ இதனுடைய அடித்தண்டை பாருங்களேன், கிட்டத்தட்ட ஓராண்டுகள் கூட முடிவடையாத இந்த செடியில் பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு வந்து மிளகு இருக்குங்கிறத பாருங்கள். இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா தெரியும். இது எதுக்காக வந்து இந்த மாதிரி எடுத்து கட்டுறோம் அப்படிங்கும்போது இங்கே பார்த்தீங்களா, இப்போ இங்கே வந்து எடுத்து கட்டியிருக்கோம்.
அதுக்கப்புறம் பைப்பில் இங்கே கட்டி விட்ருக்கோம். இந்த மாதிரி மொத்த மொத்தமாக சேர்த்து சேர்த்து கட்டுறது. அப்போ என்னாகும், இது போல் வந்துட்டு நிறைய பிரான்ச்சஸ் வந்து உருவாகும். இப்போ அதிகப்படியான பக்க கிளைகள் எதுக்காக உருவாகும்? அதிகப்படியான காத்தோட்டம் இருக்கும்போது அதிகப்படியான பக்க கிளைகள் உருவாக்கம் இருக்கும். ரொம்ப அடம்பாக இருக்குங்க, நெரிசலாக இருக்குங்க. நம்மளே சொல்ல முடியலைங்களா, ஒரு கூட்டத்துக்குள்ளே போகிறோம், அப்பா மூச்சு முட்டிருச்சுப்பா, மூச்சே விட முடியலப்பா, அப்படி இருக்கக்கூடாதுங்கிறக்காக தான் இது போல் வந்து பைப்போ குச்சியோ ஊண்டி எடுத்து கட்டிட்டோம். அப்போது என்னாகும், இது உயரம் மேலே வந்துக்கிட்டே இருக்கும். இப்போ இதுக்கு அடுத்த லெவலுக்கு வரும்போது இதை விட பெரிய பைப்போ குச்சியோ ஊண்டி நாம் வந்து கட்டி விடலாம். அப்போது ஒரு செடி மிளகு உருவாக்கம்ங்கிறது நம்ம கொடுக்கக்கூடிய அந்த மெனியூர் மேனேஜ்மெண்ட் மட்டும் இல்லாமல் அதை எடுத்துக்கட்டுறது மூலியமாகவும் அதிகப்படியான மகசூலை வந்து நாம் வந்து கொண்டு வர முடியும். இது வரைக்கும் சின்ன சின்ன செடிகளாக வந்து காமிச்சிக்கிட்டு இருந்தோம். எப்படி வந்து 60 நாளில் வந்து பூக்கள் வந்து வர ஆரம்பிக்கும், 60 நாளில் வந்து பூக்கள் எத்தனாவது நாளில் அறுவடை ஆகும், 7வது மாத செடி எப்படி இருக்கும், 2வது மாத செடி எப்படி இருக்கும், ஒரு வருட செடி எப்படி இருக்கும், 15 மாத செடி எப்படி இருக்கும் அப்படின்லாம் காமிச்சோம். இப்போ எல்லா பக்கமே வந்துட்டு மிளகு வந்து வர ஆரம்பிச்சிருச்சு. அப்போ வந்த மிளகை எப்படி அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போய் நகர்த்துறது, அடுத்த கட்ட நகருங்கிறது என்ன, இது புஷ்ஷாட்டம் இப்படியே படர்ந்துக்கிட்டே போகுமா, நாம் எப்போங்க வந்து எடுத்துக்கட்டணும், இதுக்கு ஏதாவது குச்சி எதுவும் உண்டுமான்னு நிறைய சந்தேகங்கள் வந்து விவசாயிகள் வந்து கேட்டிருந்தீங்க. அப்போ நாம சொல்கிறோம், ரொம்ப எளிமையான முறையில் இது போல் பிவிசி பைப்பு நட்டே நாம் வந்து எடுத்து கட்டிட முடியும். இதுக்காக வந்துட்டு பக்கத்தில் ஏதாவது வந்து ஒரு மரம் வச்சு தான் வந்து வளர்க்கணுமா, அதில் தான் நம்ம வந்து கட்டி விடணுமா அப்படிலாம் கிடையாது. அதாவது எக்கனாமிக்கலாக நமக்கு வந்து எது வந்து பொருளாதார வகையில் வந்து அதிகப்படியான வருமானத்துக்கும் குறைவான செலவினங்களுக்கும் எது எது இருக்கோ அதெல்லாம் நாம் வந்து சொல்லிக்கிட்டு இருக்கோம். இது போல் வந்து எடுத்துக்கட்டுற முறைகள் வந்து நம்ம அடுத்தடுத்ததுலையும் பார்க்கலாம். இப்போ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா மூங்கில், இந்த மூங்கில் தப்பை இருக்கு இல்லைங்களா, இது எதுக்காக வந்து மூங்கில்னு சொல்லி கேட்டிங்கன்னா, மற்ற இது பார்த்தீங்கன்னா வந்துட்டு உங்களுக்கு வேகமாக வந்து இத்து போகும். ஆனால் மூங்கில் தப்பைகள் பார்த்தீங்கன்னா வேகமாக வந்துட்டு இக்காது மக்காது. அதனால வந்து மூங்கில் தப்பைகள் உண்டி இதில் பார்த்தீங்கன்னா தெரியும் எந்த அளவுக்கு வந்து கட்டி கொண்டு போயிருக்கோம். இந்த மாதிரி கட்டி கொண்டு போகிறது மூலிமா எந்த அளவுக்கு பிரான்ச்சஸ் வந்து வந்திருக்குங்கிறத மட்டும் பாருங்களேன். இந்த பால் பூக்களுடைய நீளத்தை பாருங்களேன். அப்போ இது என்ன, இது இப்போ இதனுடைய உயரம் பார்த்தீங்கன்னா தெரியும். இது கிட்டத்தட்ட நம்ம உயரத்தில் வந்து வச்சுருக்கோம், ஒரு 4லேருந்து 5 அடிக்கு இருக்குது. அப்போ இந்த உயரம் இருந்தாலே நாம் இப்போ இதுலேருந்து வருதா, இந்த மேலே வந்துருச்சுங்களா, இதை வந்து இப்படி வந்து எடுத்து கட்டி போகிறோம். இது அடுத்தடுத்த லெவலுக்கு கொண்டு போவோம். அப்போ அதிகபட்சம் எந்த உயரம் வரைக்கும் நாம் எடுத்துக்கட்டி கொண்டு போகலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒரு 6லேருந்து 7 அடி வரைக்கும் கொண்டு போகலாம். அப்போ என்னாகும், மிளகு பொறுத்தளவுக்கு பழம் பழுத்துருச்சு ஒரு வாதில் இங்கே இருங்களேன், இப்போ இதில் ஒரு வாதில் ஒரு பழமோ ரெண்டு பழமோ இடையிலையோ அல்லது நுனியிலையோ ஏதாவது ஒரு பழம் வந்து மஞ்சள் கலராகவோ இளம் மஞ்சள் கலராகவோ பழுக்க ஆரம்பிக்கும். அப்படி பழுக்க ஆரம்பிக்கும் போதே பார்த்தீங்கன்னா அந்த வாதை வந்து நம்ம வந்து கொத்தோடு வந்து கிள்ளிடுவோம். அது எப்படி நமக்கு வந்து தெரியும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, கொடிமிளகை பொறுத்தளவுக்கு மரத்தில் ஏற்றி போகிறனால 15 அடி 20 அடிக்கு மேலே போயிருங்களா? அப்போ நம்ம ஏணி போட்டு மேலே ஏறி எடுக்கிறதுக்கு வந்து சிரமமாக இருக்கும். ரெண்டாவது வந்து நம்ம வந்து களைச்சி விட்டு களைச்சி விட்டு வந்து பார்க்கணும். இல்லை அப்படின்னா வந்து பழுத்துருச்சுன்னா கீழே வந்து கொட்டிடும். இப்போ எள்ளு கொட்டிடுச்சுன்னா எப்படி பிறக்க முடியாதோ அதே மாதிரி மிளகு பழுத்து கொட்டிட்டா கீழே வந்து படுக்க முடியாது. இவ்வளோ நாள் நம்ம வந்துட்டு எதுக்காக வந்து நம்ம அறுவடை கொண்டு வந்தோமோ அது வந்து நமக்கு வந்து பயன் தராம போயிடும். அப்போ இது போல் எடுத்துக்கட்டுறது மூலியமாக என்னாகும், எங்கே பழம் பழுத்துருக்குங்கிறத நாம் இப்படி நின்றுக்கிட்டே பார்த்துக்கிட்டே போயிடலாம். நமக்கு அறுவடையும் ரொம்ப எளிமையாக இருக்கும். நமக்கு ரொம்ப களைச்சி களைச்சி பண்ணணும்னு அவசியம் இல்லை. செடிக்கு எந்த விதமான தொந்தரவும் இல்லாமல் நல்ல காத்தோட்டத்தோட நாம் வந்து உர மேலாண்மைக்கும் நீர் மேலாண்மைக்கும் செடியினுடைய அறுவடைக்கும் தொடர் பூக்களும் தொடர் பிரிகளும் தொடர் பக்க கிளைகளும் உருவாவதற்கும் பார்த்திங்கன்னா இதுபோல் வந்து நாம் வந்து எளிமையான முறையில் குச்சியோ பைப்போ ஊண்டி நாம் வந்து எடுத்துக்கட்டி கொண்டு போகலாம். இதுபோல் வந்துட்டு வீரிய ரக மிளகு நாற்றுகள் வந்து வேணுங்கிற விவசாயிகள் நிச்சயமாக வந்து உழவி வந்து தொடர்பு கொள்ளுங்கள். உழவி என்றும் உங்களோடு பயணிக்கும். நன்றி, வணக்கம்.